ஆ
ஏம்பா
கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், பிரசாதம் கொடுத்தாங்க.
பிரசாதம் காலையிலேயே பிரசாதம் கொடுக்குறாங்க.
பொங்கல் சுட சுட கொடுத்துருக்காங்க. இங்கே கேக்கு செய்கிறேன் கேக்கு செய்கிறேன். நீங்கள் இன்னைக்கு கிறிஸ்மஸ் வேறு, இல்லைன்னா வேறு ஏதாவது கேக் வாங்கிட்டு வந்துட்டுமா பேக்கரியிலேருந்து?
இந்த கேக்கு தான் இப்போ செய்ய போகிறோம்.
இது என்ன முந்திரி இதெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கீங்க?
அதுக்கு தான் இப்போ முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு தான் செய்யணும். செஞ்சு காமிக்கிற மாதிரி
சரி சரிங்க, நான் போயிட்டு வரேன், கடைக்கு போயிட்டு வரேன், செஞ்சு வைங்க.
போயிட்டு வாங்க, நான் செஞ்சு வைக்கிறேன்.
இன்னைக்கு கேக்கு எங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட போகிறோம். எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். அதோட எங்கள் தங்கச்சி இன்னைக்கு பிறந்த நாள், அதுக்கும் நாங்கள் கேக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
இப்போ இன்றைக்கி வந்து கிறிஸ்துமஸ், எங்கள் தம்பி கேக்கு கேட்டாப்புல, கேக்கு வீட்லேயே செஞ்சுருவோன்ட்டு கடையில் வாங்கினாப்புல வேணான்ட்டு இப்போ வீட்லேயே செஞ்சுருவோம். அதுக்குள்ளே பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன கேக்கு செய்ய போகிறோம்னா Plum Cake செய்ய போகிறோம். வாங்க, அதுக்குள்ளே இப்போ ஜாமான்லாம் காமிக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப்பு வந்து ஒரு 300 கிராம் இருக்கும். மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவுன்னா 3/4 கப்பு ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப்பு பால் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கப்பு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வாசனை இல்லாமல் எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் எடுத்துக்கோங்க.
சொல்லிடுங்க.
1/4 கப்பு பால் சேர்த்துக்கணும் அதுக்கு. இப்போ வந்து உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை எடுத்துங்க. நான் இப்போ எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன் ரெடியாக, அதனால் நல்லா எடுத்துக்கிட்டேன். முந்திரி பருப்பு உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ எடுத்துக்கோங்க. நான் இப்போ இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், எல்லாம் சேர்த்துக்க போகிறேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கணும், அப்போ தான் நமக்கு இனிப்பு தூக்கி கொடுக்கும். அதுக்காக பேக்கிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம பலகார சோடாப்பு ஒரு அரை சிட்டிகை எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து எசன்ஸு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஜீனியை போட்டு கேரமல் பண்ணிடலாம். எடுத்து வச்சுருக்கேன் ஜீனியை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். இப்போ வீட்லேயே நம்ம கைப்பட செஞ்சோம்னா நம்ம பார்த்து நல்லாவே செஞ்சு பிள்ளைங்களுக்கு. எங்கள் பொண்ணுக்கு பிறந்த நாள், என் பொண்ணுக்கு பிறந்த நாள் எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. சாயந்தரம் கேக் ஓட்டுவோம், நாங்கள் அதையும் காட்டுறேன். இந்த கேக்கு தான் நான் கடையிலலாம் வாங்கலை, நம்ம செய்கிற கேக்கு தான் வெட்ட போகிறோம். இப்போ நம்ம கேரமல் செஞ்சோமா, அது நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அது கட்டி ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு வந்து பொறுமையாக நீங்கள் பார்த்து ஊற்றணும். தெறிக்குமா பார்த்து ஊற்றணும். அது தெறிக்குது பார்த்தீங்களா? அது ஒன்றும் தண்ணியை ஊற்றணுன்னா கட்டியாக தான் ஆகும். அது ஒன்றும் பயப்படாதீங்க. அதை நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், இப்படி இருக்குது. அதை நல்லா இப்போ நம்ம அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கரண்டி விட்டு நல்லா கிளறி விட்டோம்னா அது கரைஞ்சிரும். ஒன்றும் பயப்படாதீங்க. இங்கே பாருங்கள், சுத்தமாக நல்லா கட்டி முட்டிமாக இருந்துச்சா சுத்தமாக நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம இது மாதிரி நல்லா கலக்கி விட்டோம்னா நல்லா சுத்தமாக கரைஞ்சிரும். இப்போ நம்ம அதுக்கு இது பண்ணது போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி ஃபுல்லாக அதில் எல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஊறிக்கிட்டு கிடக்கும். அதுக்குள்ளே நம்ம மாவை ரெடி பண்ணிக்கிட்டு வந்துடலாம். இதில் எதுக்கு நம்ம இந்த பாவில் சேர்க்குறோம்னு சொன்னால் நல்லா எல்லாம் ஊறி நல்லா மெது மெது மெதுன்னு சாஃப்டாக ஆகிடும். அதுக்காக தான் இதில் போட்டிருக்கோம் நம்ம. இது போட்டோடனே நிறுத்திடாமல் ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். கொதி வந்தோடனே இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ போய் நம்ம மாவை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அடுப்பை பற்ற வச்சு நம்ம ஒரு எண்ணெய் சட்டியை தான் வைக்கிறேன். குக்கர்லாம் வைக்கல, ஒரு எண்ணெய் சட்டி தான் வைக்கிறேன். அந்த எண்ணெய் சட்டியை நம்ம ஹீட் பண்ணிக்குவோம். அதில் வந்து இப்போ நம்ம வந்து மண் தான் சேர்க்குறாங்க. உப்பு போட்டு செஞ்சோம்னா, உப்பு போட்டு செய்கிறாங்க. உப்பு போட்டு செஞ்சோம்னா அந்த பாத்திரமே நமக்கு வீணாக போயிடுது. அந்த வைக்கிற பாத்திரமும் வீணாக போயிடுது, நம்ம கேக்கு ஊற்றி வைக்கிறோமா அந்த டின்னும் வீணாக போயிடுது, கலரே மாதிரி கருப்பாக போயிடுது. இப்போ இந்த ஸ்டாண்டு ஒன்று, இந்த மாதிரி ஸ்டாண்டு ஒன்று வச்சுங்க. வச்சுட்டு நம்ம அதுக்கு நல்லா கரெக்டான மூடியாக இருக்கணும். இந்த மாதிரி கரெக்டான மூடியாக இருக்கணும். அந்த மாதிரி மூடியை வச்சு அது ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மாவு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு டின்னு எடுத்துங்க. டின்னு எடுத்துக்கிட்டு பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட்டு போட்டுங்க. என்கிட்ட பட்டர் ஷீட்டு இல்லை, நான் வந்து ஒரு A4 sheet தான் எடுத்துருக்கேன். எடுத்து அதில் கரெக்டாக கட் பண்ணி போட்டுட்டு நெய் அதில் ஃபுல்லாக தடவிக்கலாம். ஃபுல்லாக தடவி விட்டுருக்கேன். இந்த மாதிரி தடவி நம்ம ஃபஸ்ட்டு டின்னை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ மாவு ரெடி பண்ணிடலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம வாசத்துக்கு வந்து ஒரு 3 பட்டை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய துண்டாக தான் 3 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு இப்போ நம்ம நுணுக்கிட்டு வந்துடலாம். 1/4 கப்பு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன்னா அதை சேர்த்துடலாம். எல்லாம் அளந்து ஒரே பாத்திரத்தில் அளந்து ஊற்றுங்க. இப்போ இதுலேயே நம்ம அதே 1/4 கப்பு பால் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை பால் வேணாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்குவோம். பத்தெல்லாம் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆனால் கரெக்டாக ஊற்றிங்க அளந்து. இப்போ எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கோமா, வெண்ணிலா எசன்ஸு, அதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மற்றதெல்லாம் நம்ம சலிச்சு சலிச்சு சேர்த்துக்கலாம். சலிச்சு துக்கணும்னு ஏதாவது அதில் கிடக்கும். அதனால தான் நம்ம எல்லாத்தையுமே சலிச்சு தான் சேர்க்கணும். பால் பவுடர் வழி சலிச்சு சேர்க்கணும். சலிச்சு சேர்த்துக்கலாம். இது பால் பவுட்ரு, இது பேக்கிங் பவுட்ரு இதோடய கொட்டிக்கலாம். பேக்கிங் சோடா. இப்போ பட்டைக்கிராம்பு இடித்து வச்சுருக்கோமா, அதையும் அதில் சலிச்சு விட்டுடலாம்.
உங்களுக்கு அந்த பட்டைக்கிராம்பு வாசம் பிடிக்கலன்னா அதை விட்டுட்டு நீங்கள் வெறும் ஏலக்காய் பொடி வேண்டியும் போட்டுங்க. இப்போ இதை நல்லா எல்லாமே சேர்த்துட்டோமா, இதை நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை சால்ட்டு உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்குவோம், துக்குனோண்டு. நம்ம எல்லாத்துக்குமே இனிப்புக்கு அது போட்டால் தான் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும் இனிப்பை. நல்லா கலந்துட்டேன். இப்போ நம்ம சுகர் ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, அதை ஊற்றி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா விஸ்கு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நல்லா விட்டு அடித்து இது பண்ணிங்க. என்கிட்ட இருக்குது. இப்போ நாங்கள் சாமியெல்லாம் முன்னாடியே முட்டையெல்லாம் அதில் யூஸ் பண்ணிட்டோம், அதனால் அதை எடுக்கலை. இப்படி ரெடி பண்ணிங்க, பார்த்துங்க நல்லா. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு நம்ம அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் அது வெந்து வரும். ரொம்ப கட்டியெல்லாம் கொஞ்சம் டைட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா அது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக முக்கால் மணி நேரம் 40 நிமிஷம் வெந்து வந்துடும். இப்போ நம்ம டின்னில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற டின்னில் ஊற்றிடலாம். மாவு நிறையா ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பாத்திரத்தில் ரெண்டு நடையாக எடுத்துக்கோங்க. இப்போ கொண்டு அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நல்லா மண் சூடாகிடுச்சு, நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம கரெக்டான பிளேட் வச்சு மூடிடலாம். இந்த மாதிரி கரெக்டாக பிளேட் வச்சு மூடுங்க. இப்போ அடுப்பு பாருங்கள் நான் எப்படி வச்சுக்கிறேன்னு, மீடியமாக, ரொம்பவும் கூட இல்லாமல் ரொம்பவும் குறைச்சி இல்லாமல் கரெக்டான அளவாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுப்பு எரியறதுல தான் இருக்குது. நம்ம கரெக்டாக அந்த நேரத்துக்கு ரெடி ஆகும் நம்ம கேக்கு. இப்போ இதுக்கு ஒரு வெயிட் வச்சிடலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணியை பிடிச்சி மூடி வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணிக்கு ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். அப்படியே இது இப்போ அரை வேக்காடு வந்திருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி கொஞ்சோண்டு பாதாம் முந்திரி இதெல்லாம் வச்சிடலாம். இப்படி அழகாக உங்களுக்கு டிசைன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கணும். இது கொஞ்சம் வச்சுருக்கேன் செடி பழம், அது கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் வச்சாச்சு. மறுபடியும் தட்டை போட்டு மூடி வச்சிடலாம்.
வெயிட்டையும் தூக்கி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா கேக் வந்துருச்சான்னு. சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்க. நல்லா உப்பி நல்லா இது பண்ணி வந்துருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சுக்கிட்டு குத்தி பார்த்துடலாம். ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம சரி ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டு அப்புறமா வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கேக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக கேக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேறு பிளேட்டில் அதை மாற்றிடலாம். மாற்றிக்கிட்டு போய் கேக்கு வெட்டிடலாம். இப்போ நம்ம அந்த பேப்பரை மெதுவாக எடுத்துக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்குது. கேக்கு எவ்வளோ அருமையாக வந்துச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் பார்த்து எல்லாமே உங்கள்கிட்ட கரெக்டாக காமிச்சிருக்கேன். இதே மாதிரி பார்த்து நீங்களும் செஞ்சுக்கோங்க. நம்ம கடையிலலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். பாய். இப்போ கேக் கட் பண்ணிடலாம். எங்கள் பாப்பாவுக்கு பிறந்த நாள்னு சொன்னோன்னா கேக் கட் பண்ணிடுவோம்.
Happy birthday
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Atachi.
happy birthday to you.
இப்போ கேக்கெல்லாம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி எல்லாம் சாப்பிட்டாங்க. இப்போ உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக மெது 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 நல்லா இருக்குங்க. அருமையாக இருக்குது கேக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா மெது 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 நல்லா இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்கா? நல்லாவும் அழகாக வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், கேக் முடிஞ்சிருச்சு. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
கேட்க நான் வரதுக்குள்ளாட்டி எல்லாம் கட் பண்ணி தின்னுட்டீங்க போல இருக்கு செஞ்சு.
ஆமாம், பாப்பாவுக்கு நீங்கள் பிறந்த நாள்னு சொல்லியிருந்தேன்ல, சரி அதுக்காக தான் நான் நேற்றே செஞ்சு நான் போட்டிருப்பேன்.
நல்லா வரேன்னு சொன்னீங்க. சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பாரு, எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டாங்க.
சூப்பராக சாஃப்டாக இருக்குது. பேக்கரியில் கூட இப்படி இருக்காதே, நல்லா சாஃப்டாக இருக்கு.
நல்லா இருக்குல்ல? அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குது,
சொல்லிடு, லைக் பண்ணுங்க.
சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். பாய்.